ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. சில நேரங்களிலே என் அன்பு தேவ பிள்ளை, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா, அவர் நம்மை விட்டு போயிட்டாரா, இல்லை அவருக்கு விரோதமாக நம்ம ஏதாவது பண்ணிட்டோமா, அதனால் அவர் நம்மளை விட்டு தூரம் போயிட்டாரா என்று சொல்லி ஒரு வேளை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏன்னா உன்னுடைய காரியங்கள் பல விதத்தில் ஜெயம் பெறாமல் அல்லது அது வாய்க்காமல் கூட இருக்கிறது நிமித்தம் உனக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரலாம். கர்த்தர் சொல்கிறாரு, நான் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர், சில நேரங்களில் நமக்கு தெரியாத ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா என்று சொல்லி, ஆனால் மற்றவர்களுக்கு தெரியும். ஊழியக்காரர்களுக்கு கூட சில நேரங்களிலே இப்படி யோசிப்போம், ஆண்டவர் நம்ம கூட இருந்தால் ஏன் இந்த பாடுகள் வழியாக நடத்தணும், எதுக்காக இப்படி நடக்கணும், ஏன் என் ஊழியம் இப்படி இருக்கணும், ஏன் குடும்பம் இப்படி இருக்கணும், எதுக்காக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் போராட்டங்கள் சொல்லி சில நேரங்களிலே நாமே கூட ஊழியர்களாக இருக்கிற நாம கூட என்ன பண்ணிடுவோம், சோர்ந்து போயிடுவோம். ஆனால் நமக்கு தெரியாது, ஆனால் மற்றவர்களுக்கு தெரியும். அல்லேலூயா. ஜனங்களுக்கு தெரியும். உண்மை. என் அன்பு தேவ பிள்ளையை, யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 17வது வசனம், நாங்கள் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கு செவி கொடுப்போம், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரம் மோசேயோடு இருந்தது போல உம்மோடு இருப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் கூட உன்னோடு கூட இருப்பாராக. எனக்கு தெரியும், நான் உங்க, ஏன்னா மோசேக்கு நாங்கள் செவி கொடுத்தோம், அதே போல தான் உமக்கும் செவி கொடுக்கிறோம். அப்படியானா மோசே கூட இருந்த தெய்வம் உம்மோடு கூட இருப்பாராக. ஆமென், அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கவலையா இருக்குதா? துக்கமா இருக்கிறீங்களா? என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஊழியர்களுக்கே சில நேரங்கள் தடுமாற்றம். இந்த யோசுவா பார் தடுமாடி போயிருந்தான். ஜனங்க நமக்கு செவி கொடுக்குறாங்களா கொடுக்கலையா அப்படின்ற ஒரு தடுமாற்றம், ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு தடுமாற்றம். ஆனால் ஜனங்க சொல்கிறாங்க, நாங்கள் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம், அன்றைக்கு மோசேயோடு கூட இருந்த தேவன் இன்றைக்கும் உன்னோடு கூட இருப்பார் என்று சொல்லி. இப்பவும் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார், உன் கூட இருந்து கொண்டு தான் இருக்கிறார். யோசுவா எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போனான ஜெயத்தோடு கூட, ஒரு சில நேரங்களிலே என் அன்பு தேவ பிள்ளை, ஆய் பட்டணத்தை போல ஜெயிக்க முடியாத ஒரு பட்டணங்கள் காணப்படலாம், காரியங்கள் காணப்படலாம். ஆனால் அதில் இருக்கிற ஆகான்களை கர்த்தர் உடைத்திருந்து உனக்கு ஜெயத்தை கொடுக்க இயேசு வல்லவராய் இருக்கிறார். பயப்படாத, இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, நேற்று தினத்தில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆங்கிலிக்கன் ஆண்டவரே விசுவாச ஆண்டவரே சபையினுடைய திருச்சபையினுடைய ஆண்டவரை கூட்டம் நடத்தின ஆண்டவரை போதகர்கள் ஐக்கியத்திலே கர்த்தர் ஆண்டவரை அடியனுடைய சபையில் நடத்த கர்த்தர் கிருபை செய்து கர்த்தர் நீர் அற்புதமாக ஆச்சரியமாக நடத்தி வந்த கிருபைகளுக்காக நன்றி. நடத்தி கொடுத்ததற்காக வந்த ஊழியர்களுக்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். நீர் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். கர்த்தர் கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கூட இருந்து வழிநடத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.